உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி பன்னெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதவாசரம் என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தாம் நாள், தசமி திதி, சித்திரை நட்சத்திரம், நத்தார் பண்டிகை. இன்றைய தினம் ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் வெற்றி, ரிஷபம் பாசம், மிதுனம் சுகம், கடகம் உயர்வு, சிம்மம் நட்பு, கன்னி அமைதி, துலாம் புகழ், விருச்சிகம் ஆதரவு, தனுசு மேன்மை, மகரம் நிம்மதி, கும்பம் செலவு, மீனம் போட்டி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு காத்திருக்கிறேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, ராசி பலன் பிறக்க இருக்கின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராசி பலன். இன்றைக்கு கன்னி ராசிக்காரருக்கு இந்த பிறக்க இருக்கின்ற ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசிக்காரருக்கு எப்படி இருக்க போகின்றது என்றதை பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி நேயர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனீஸ்வர பகவான் ஏழாவது வீட்டுக்கு வரப்போகிறார். இவ்வளவு நாளும் ஆறாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து வந்த சனீஸ்வரன் ஏழாவது வீட்டுக்கு வரப்போகிறார். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். குடும்ப உறவுகளுக்குள்ள பிரிவு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். முக்கியமாக கணவன் மனைவி உறவு நிதானமாக இருங்கள். ஏழில் சனி வந்தால் கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகள் வாரத்துக்கு வாய்ப்பு, நண்பர்களுக்கிடையே பகை வாரத்துக்கு வாய்ப்பு.
வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் பார்ட்னர் வியாபார பங்குதாரர்களுக்கிடையே பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு. அதனால் கணவன் மனைவி எங்களுக்கு ஏழில் சனி வர போகிறார். அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூன்றாம் மாதம் இருபத்தொம்போதாம் தேதியிலிருந்து குடும்பஸ்தானத்துக்கு சனி வரார். அதனால் பிரச்சனை வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் விட்டு கொடுத்து நடக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறுமையாக இருக்கணும், ஒருத்தரோடு ஒருத்தர் அன்பாக இருக்கணும், குடும்ப பிரச்சனையில் சிக்காமல் இருக்கணும்னு ஆழமாக உணர்ந்து கொண்டாலே பாதி பிரச்சனை போச்சுது. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் வரைக்குள்ள நீங்கள் நினைச்சு கொள்ளுங்க, கண்ட சனி நடக்குது, ஏழில் சனி நடக்குது, நிதானமாக இருக்கணும், விட்டு கொடுத்து நடக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்கோ, பாதி பிரச்சனை போயிடும். அது ஒரு விஷயம். அதே நேரத்தில் உறவினர்கள் மத்தியிலையும் கவனமாக இருக்கும், வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்கோ. பெருசாக தம்பட்டம் அடிச்சு நான் தான் பெரியாள், எனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, என்னால் முடியாதது ஒன்றும் இல்லை, எனக்கு எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது தெரியுமா, நீ சின்ன பிள்ளை உனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் குறைச்சி கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் முயற்சிகளில் முன்னேற்றம், தொழில் துறையில் முன்னேற்றம் இருக்கும், வியாபாரத்தில் முன்னேற்றம். ஏன்னா குரு பத்தில் இருக்கிறார், அதனால் தொழில் பத்துக்கு வர போகிறார். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டுக்கு போகணும் என்று யோசிச்சு கொண்டிருக்கிற ஆட்களுக்கு வெளிநாட்டு யோகம் உருவாகும். நான் கனடாவுக்கு போகணும் ஐயா, சுவிஸுக்கு போகணும் ஐயா, லண்டனுக்கு போகணும் ஐயா, பாஸ்போர்ட்டை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, இப்போ எப்படி காலம் இருக்குது, தாராளமாக பாஸ்போர்ட்டை கொடுங்கோ. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முயற்சி எடுங்கோ. வெளிநாட்டில் உள்ளவர்களை ஸ்பான்சர் பண்ண சொல்லி கேளுங்கோ. வெளிநாட்டு பிரயாணம் கைகூடும். எதிரிகள் விடயத்தில் இருந்து வந்த பதட்டங்கள் எல்லாம் குறைஞ்சு போயும். எதிரிகளால் போன வருஷம் எல்லாம் எதிரிகளால் சில பிரச்சனைகள், குழப்பங்கள், நிம்மதி இல்லை, திருப்தி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, எதிர்ப்புனால கவலைப்பட்டு வந்தீங்க. இப்போ எதிரிகள் அடங்கி போவார்கள். எதிரிகளினால் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குற குறைஞ்சு போயிடும். கணவன் மனைவியிட உடல் நிலையில் அக்கறை செலுத்துங்கள், ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தணும். மனைவி கணவனுடைய ஆரோ மாறி மாறி கணவன் மனைவியினுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தணும். அல்லது மனைவி கணவனுடைய ஆரோக்கியம், உங்களுடைய மனைவியின் ஆரோக்கியம் அல்லது உங்களுடைய கணவனின் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நோய்கள் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தான் சனி கண்டச்சனி நடக்கிற காலத்தில் தான் சில நோய்கள் தொடங்க பார்க்கும். அதே நேரத்தில் கண்டங்கள், தத்துக்கள், விபத்துக்கள், ஆபத்துக்கள் இதில் எல்லாம் கன்னி ராசிக்காரர் கவனமாக இருக்கணும். கன்னி ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் அக்கறை செலுத்துங்கள். கணவன் மனைவியினுடைய உடல் நலம் பாதிக்க வாய்ப்பு இருக்குது. பிறர் குடும்ப விஷயத்தில் தலையிடாதீர்கள். அடுத்தவன் பிரச்சனைக்குள்ளே உங்களோட தலையை கொண்டே போடாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனையில் அடுத்தவர்களை நுழைய விடாதீர்கள். மூன்றாவது மனிதர் தலையிட்டு பிரச்சனையை தீர்க்கணும் என்ற நிலைமையை கொண்டு வராதீங்க. ஏனென்றால் உங்களுக்குள்ளேயே பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள், உங்களுக்குள்ளேயே சமரசமாகி விடுங்கள், உங்களுக்குள்ளேயே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். இன்னொருத்தரை உங்களோட குடும்பத்தில் தலையிட வைக்கிறதோ, இன்னொருத்தருடைய குடும்ப பிரச்சனைக்குள்ளே நீங்கள் போய் தலையிடுறதோ தவித்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பற்றி சொல்லிட்டேன். ஆரோக்கியம் என்றால் கன்னி ராசிக்காரர்கள் உடல் பயிற்சி செய்யுங்கள், யோகாசனம் செய்யுங்கள், மூச்சு பயிற்சி செய்யுங்கள், மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்ளுங்கள், மருத்துவ ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். மருந்து குடிக்கிறால் டைமுக்கு சரியாக மருந்தை குடியுங்க. சளி தொல்லை, அலர்ஜிக் சம்பந்தமான நோய்கள் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்புல அலர்ஜிக், அலர்ஜிக்கண்டா ஒவ்வாமை, அதே மாதிரி சளி தொல்லை, வீசிங், பீனிசம், சைனஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையில் கல்வியில் முன்னேற்றம் அதிகரித்து காணப்படும். படிக்கோணும் என்ற ஆர்வம் இருக்கும், கல்வி கற்பார்கள், பரீட்சையில் சித்தி அடைவார்கள். மாணவர்களுக்கு நல்ல காலம். மாற்றம் பற்றிய சிந்தனை உருவாகும். எதையாவது மாற்றணும், கொண்டு தொழிலை மாற்றணும், இருக்கிற தொழிலில் ஒரு சலிப்பு விரக்தி வந்து மாற்றணும். வாகனத்தை இந்த காரை கொடுத்துட்டு வேறு கார் எடுக்கணும், இந்த ஆட்டோவை கொடுத்துட்டு வேறு ஆட்டோ எடுக்கணும், இந்த பைக்கை கொடுத்துட்டு வேறு பைக் எடுக்கணும். இப்படி மாற்றம் பற்றிய சிந்தனை. இல்லாட்டி இருக்கிற இடம் உங்களுக்கு சரி வரல, இன்னொரு இடத்துல வீடு மாறணும், வீட்டை மாற்றணும், தொழிலை மாற்றணும், இருப்பிடத்தை மாற்றணும், வாகனத்தை மா ஏதோ ஒன்றை மாற்றணும். பத்தில் குரு வந்தால் பதியை விட்டு கிளப்பும் என்று சொல்வார்கள். எதையாவது ஒன்றை மாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மாற்றம் பற்றிய சிந்தனை மனசில் இருந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி இடமாற்றம் ஏற்படலாம், பதவி மாற்றம் ஏற்படலாம், வீடு மாற்றம் ஏற்படலாம், தொழிலில் மாற்றம் ஏற்படலாம், வியாபாரத்தில் மாற்றம், ஏதாவது மாற்றங்கள் நிகழறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். பிரயாணங்கள் அதிகரித்து க ஒரே அலைச்சல் ஐயா, அலைஞ்சு கொண்டு இருக்கிறேன். இப்போ தான் அங்கே போனேன், இங்கே வந்தோன்னே இங்கே போனேன், அங்கே வந்தோன்னே அங்கே போனேன், இந்த மாதிரி அலைச்சல் என்னமோ தெரியலையா, இந்த வருஷம் பூரா அலைச்சலாக இருக்குது என்று சொல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நிறைய பிரயாணம் செய்ய வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். உங்களுடைய தொழில் ரீதியாக உங்களுக்கு இருந்து வந்த தடைகள், பதவி உயர்வு, எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும் ஐயா, அதுக்கு தடையாக இருக்குது, போன வருஷமே நான் ப்ரமோஷனை எதிர்பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. இந்த வருஷம் கண்டிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு நீங்கள் விரும்பிய பதவி உயர்வு கிடைக்கும். ரெண்டாவது, டிரான்ஸ்ஃபருக்கு எதிர்பார்த்து கொண்டு இருந்தேன் ஐயா, இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல இடத்துல டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். சம்பள உயர்வு ஏற்படும். மீடியா துறையில் இருக்கக்கூடியவர்கள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கௌரவம் உயர்ந்து காணப்படும். நான் வந்து மீடியா ஃபீல்டில் இருக்கிறேன் ஐயா, நான் வந்து கலைத்துறையில் பாட்டு படிக்கிறது, கதை எழுதுறது, கவிதை எழுதுறது, அரசியலில் இருக்கிறேன். எல்லாருக்கும் முன்னேற்றமான காலம் இருக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும். ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய தொடங்கினீங்களா இருந்தால் அந்த காரியம் வெற்றி உண்டாகும். எதிரிகளுடைய பலம் குறையும். எதிரிகளினால் இருந்து வந்த தொல்லை குறையும். எதிர்ப்பை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பெருகும். எதிரிகள் விஷயத்தில் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கன்னி ராசிக்காரர்கள் எதிரிகளை அடக்கக்கூடிய, எதிரிகளை ஆளக்கூடிய, எதிரிகளை அடிபணியக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருப்பீர்கள். கன்னிராசிக்காரருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எதிர்ப்பை சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு உருவாகும். சில வீண் விரயங்கள் இருக்கத்தான் செய்யும். விரயங்கள், செலவுகள், ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். கோயில் திருப்பணிகள் செய்யும். சுப விரயம்னு சொல்கிறது. கோயிலுக்கு காசு கொடுத்தா சுப விரயம். கோயிலில் திருப்பணி செய்கிறது, கோயிலில் உபயம் செய்கிறது, அன்னதானத்தை பொருட்படுத்தி செய்கிறது, அன்னதானத்துக்கு ஒரு பங்கு காசை கொடுக்கறது, அன்னதான பொருட்களை வாங்கி கொடுக்கறது, கோயிலில் போய் உழவார பணி போன்ற திருப்பணிகளை செய்கிறது, ஆலய திருப்பணிகளுக்கு உதவி செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அபிஷேகத்தை பொருட்படுத்தி செய்கிறது, ஒரு ஏகாதசியை கோயிலுக்கு போவீங்கள் சாமி கும்பிட, எதேச்சியாக ஐயா கேட்பார், ஐயா இந்த வருஷம் ஏகாதசியை நீங்கள் செய்கிறீங்களா? உடனேயே ஏற்றுக்கொண்டு செய்வீர்கள். இந்த மாதிரி ஆலய திருப்பணியில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பான ஆண்டாக அமையும். நாளை மற்றுமொரு ராசியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.